அவரே அழுதாப்புல. ஒரு நிமிஷம் மேலே கொடுங்க. நீங்க ஏன் சார் அழுறீங்க?
போது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீ நீ யாரு, நான் நானாக இருக்கேன், லைஃப் லாங் வந்து நீ மாறவும் வேணாம் நானும் மாற வேணாம் தான், அப்படி தான் இருந்தோம். மேரேஜுங்கிற வரப்ப இல்லை நீங்கள் மதம் மாறியே ஆகணுங்கிற மாதிரி கட்டாயப்படுத்திட்டாங்க. நான் வந்து இல்லை நான் கான்ஃபிடண்டாக இல்லை, நான் மாறவே மாட்டேன், கண்டிப்பாக நான் மதம் மாற மாட்டேன். அப்போ லவ் பண்ணும்போது அப்படி தான் இருந்தால் நான் அவங்க கூட சண்டை போடுறேன். ஆனால் வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக என் மதம் மாறினா தான் பொண்ணு கொடுப்பேங்கிற மாதிரி போயிடுச்சு. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன், ஓரளவுக்கு மேலே அவங்கள என்னை ஃபோர்ஸ் பண்ண முடியல, அவங்களும் அழுகுறாங்க. எனக்கு அதுதான் இப்போ ஞாபகம் வருது. நான் அதுக்கு மேலே கம்பல் பண்ண முடியல. இதுக்கு மேலே வந்து அவங்கள ஏன் கஷ்டப்படுத்திட்டு நான் அப்பயே அதுக்கப்புறம் பேசுகிறதே இல்லை சார். அவங்களும் பிளாக் பண்ணிட்டாங்க, நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஊர்லேயே இல்லை, அவங்க வேறு ஸ்டேட்டுக்கே போயிட்டாங்க. மேம் ஃபேமிலி இப்போ ரெண்டு குழந்தை இருக்குது அவங்களுக்கு. ஆனால் லவ் பண்ணும்போது அது முன்னாடியே சொல்லியிருக்கலாம். இப்போ ஒரு பொண்ணு லவ் பண்ணுறான்னா, இல்லை நீங்கள் இந்த மதத்தில் இருக்கேன், நாளைக்கு மேரேஜ்னா நீங்கள் என் மதம் மாறினாதான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ அந்த பொண்ணை நாங்கள் போயிருக்கவே மாட்டோம், லவ் பண்ணியிருக்கவும் மாட்டோம், அந்த தாட்டே வந்திருக்காது.
உங்க மதத்தை ஃபாலோ பண்ண நினைக்கிறது தப்பு இல்லை. பட் சரி ஓகே, இதுக்காக மாறுறது தானே சும்மா ஜஸ்ட் லைக் that பண்ணியிருந்துருக்கலாமா? அது ஏன் நீங்க யோசிக்கல?
இல்லை சார், இப்போ ஏன் மாறணும்னு இருக்குல்ல சார். இப்போ நான் மாறினேன்னா இப்போ என்னோட பையன் இருக்கான். இப்போ என் ப இப்போ நான் எனக்கு ஒரு பேர் இருக்குன்னா, இப்போ எங்கள் அப்பா தாத்தா ஒரு தமிழ் பேர் தான் இருக்கும். என் மதம் மாறினதுக்கப்புறம் அவனுக்கு தமிழ் பேர் வைக்க முடியாது.
இந்த ஸ்டேஜ்ல மதம் விட்டு மதம், நாடு விட்டு நாடு, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு காலையில ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியாது, காதும் கேட்காது. அவரு போன்ல அவங்க பார்ட்னர்கிட்ட போன்ல பேசுவாங்க, எல்லாத்தையும் கேட்டு வச்சுப்பாங்க. கேட்டு வச்சுட்டு அடுத்த நாள் அந்த அம்மா இமெயில் அனுப்புவாங்க. அந்த இமெயில அடுத்த நாள் ஒரு டிவைஸ் வச்சு வாசிப்பார். வாசிச்சுட்டு திருப்பி போன்ல பேசுவார். இப்படிலாம் லவ் பண்ணிட்டு இருந்தாங்கயா. நீ மதத்தை பிடிச்சி வச்சுட்டு மதத்துக்காக எப்படி பேசுவேங்கிற நீ உங்களோட காதல் கோல் தோல்விக்காரன் நீங்க தான். எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அவங்க உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ண கூடாதுன்னு சொன்ன தப்பு, நான் ஒத்துக்கிறேன். ஃபோர்ஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லு. ஆனா காதல்னு வரப்பாங்க எந்த பேரியரும் கிடையாது. நான் எல்லாத்தையும் கடந்தவன் தான் வரவன் தான் காதல் பண்றவன். நீங்க ஒரு மதத்துக்காக என் பிடிச்சுக்கிட்டு நான் காதலை விடுவேன் அப்படின்னா லாஸ் is for you.